நான் சிலவற்றை படிக்கிற பொழுது சிரிப்பு தான் வருகிறது ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார் மாண்புமிகு முதல்வர் தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இந்தியா முழுவதும் பரவி இந்தியாவே திராவிட மாடல் அரசை பின்பற்ற வேண்டும் என்கிறார் எந்த திராவிட மாடல் அரசை முப்பதாயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்த வரலாறு குறித்து பி அவர்கள் பேசிய பேச்சு அவர் பேசியது பொய் என்றால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும் அமைச்சர் பதவியில் இருந்து தூக்கி எறிந்திருக்க வேண்டும் அவர் பேசியது மெய் என்றால் தூக்கி வேண்டும் பொய் என்றால் நிதியமைச்சர் பொறுப்பில் இருந்து மாற்றி இருக்கக்கூடாது பொறுப்பிலே இருந்தவரை மாற்றுகிறீர்கள் தகவல் தொழில்நுட்பம் என்று ஒரு இடத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறீர்கள் என்றால் அந்த முப்பதாயிரம் கோடி உங்களுக்கு அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருக்கிறது என்பதுதானே அர்த்தம் அவர் தெளிவாக சொல்கிறார் பிடிஆர் கலைஞரவர்கள் காலம் முழுவதும் சேர்த்த சொத்து அவற்றையெல்லாம் இரண்டு பிள்ளைகள் ஒருவர் மருமகன் ஒருவர் மகன் சேர்ந்து இந்த இரண்டு ஆண்டுகளில் சேர்த்து விட்டார்களே இந்த முப்பதாயிரம் கோடியை எங்கே எப்படி வைப்பது என்று தெரியாமல் திகைக்கிறார்கள் என்று பேசுகிறார் அப்படி என்றால் அந்த மனிதனை ஒரு பக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் முப்பதாயிரம் கோடிக்கு மேல் ரெண்டு ஆண்டுகளில் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள் என்பதற்கு மிகச்சரியான வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்ற மனிதன் தான் பி என்பதை பொதுமக்கள் சிந்திக்க வேண்டாமா நண்பர்களை யோசியுங்கள் போதையில்லாம் மாநிலமாக தமிழகம் இருப்பது ஒன்றுதான் என் ஆசை என்கிறார் ஸ்டாலின் அப்படி என்றால் கஞ்சா என்பது போதை தருகிற பொருள் டாஸ்மாகில் இருக்கக்கூடிய சாராயம் போதை தராது என்று சொல்கிறாரா ஸ்டாலின் எந்த அளவுக்கு அவர்கள் இந்த தமிழ் சமூகத்தை சிதைப்பதற்கு முனைகிறார்கள் நண்பர்களே நூத்தி மில்லி ஒன்றாக இருந்தால் ஒரு ஒரு கொடுக்கிற விளக்கம் ஒருத்துறை அவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறார் பத்திரிகையாளர் நடுவே சொல்கிறார் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்கு யோசித்தும் நூத்தி எண்பது மில்லி இருந்தால் ஒருவரே குடிப்பதற்கு தயங்கி இன்னொருவர் வர வேண்டும் என்று காத்திருக்கிறார் அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்வதற்காக அவர் காத்திருக்க இதற்கு ஒரு தீர்வை யோசித்தோம் ஆக்கிவிட்டால் அதனால் நாங்கள் இனிமேல் தொண்ணூறு மில்லியாக நாங்கள் கொடுக்க போகிறோம் இன்னும் யோசிக்க யோசிக்க அவருக்கு கருணை பொங்குகிறது இந்த தமிழ்நாட்டு மக்களின் மீது ஐயோ பனிரெண்டு மணிக்கு நாம் டாஸ்மாகை திறந்து பத்து மணிக்கு மூடினார் காலையில் நம்முடைய குடிமக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் ஈடுபட்டு இருப்பவர்கள் சாலை அமைப்பதிலே வியர்வை சிந்த பாடுபடக்கூடியவர்கள் இவர்கள் ஏழு மணிக்கே வேலையை தொடங்கி விடுவதனால் ஏழு மணிக்கு எங்களுக்கு கிடைக்கவில்லையே இப்படியெல்லாம் செய்தால் நீங்கள் இந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறீர்கள் அதனால் சொல்கிறார் முத்துசாமி குடிமக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் நாட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன கையில் எடுத்துக் கொள்கிறார்கள் அதை விட இன்னும் சிறப்பாக முத்துசாமி சொல்கிறார் நான் சொன்னேன் நீங்கள் இரவு நேரத்திலேயே வாங்கி வைத்துக் கொள்ளுங்களேன் இவற்றையெல்லாம் நான் கற்பனை செய்து சொல்கிறான் முத்துசாமி சொல்கிறார் நீங்கள் பத்து மணி பன்னிரண்டு மணி என்று வருத்தப்படுகிறீர்கள் இரவிலேயே வாங்கி வைத்துக் கொள்ளுங்களேன் என்று நான் சொன்னேன் அவர்கள் எவ்வளவு பொறுப்பாக பதில் சொன்னார்கள் தெரியுமா என்ன பொறுப்பு இதை நாங்கள் கொண்டு போய் வீட்டிலே வைத்தால் பிள்ளைகள் பார்ப்பார்கள் மனைவி பார்ப்பால் அவர்கள் எதிரில் எப்படி குடிப்பது என்று நாங்கள் நினைக்கிறோம் மற்றபடி அதை பார்த்து கொண்டே உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாங்களே குடித்து விடுகிறோம் அதை சொல்லிவிட்டு முத்துசாமி சொல்கிறார் எவ்வளவு பொறுப்பாக அவர்கள் பேசுகிறார்கள் இடத்திற்கு முத்துசாமி பிறகு நாங்கள் திறப்போம் ஆக தமிழ்நாடு முழுவதையும் ஒட்டுமொத்தமாக சாராய வெள்ளம் ஓடுகிற சகதியாக மாற்றி விடுவது என்று முடிவெடுத்து விட்ட இந்த அரசுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமா இல்லையா யோசியுங்கள் எந்த வகையிலும் இந்த அரசு நீடிப்பதற்கு நியாயமே கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சொல்கிறேன் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு மிகவும் கனிவாகத்தான் சொல்கிறேன் நீங்கள் இப்பொழுது மீண்டும் ஆட்சிக்கு வந்தீர்கள் நீங்கள் வந்த பொழுது நிறைய சம்பாதித்து விட்டீர்கள் ஏற்கனவே பல தலைமுறைக்கு வேண்டிய சொத்துக்கள் இருக்கின்றன இனி எதற்கு சொத்து எனவே ஒரு சன்னியாசி போல் நீங்கள் ஆட்சி நடத்துவதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று நான் நம்பினேன் ஆனால் ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறைகாது என்பது போல நீங்கள் எப்பொழுது வந்து அமர்ந்தாலும் ஊழலை விட்டு விலகி உங்களால் இருக்கவே முடியாது என்பதை நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள் எனவே உங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பது மிக முக்கியமான சமூக கடமை நான் மரியாதைக்குரிய மாண்பு மிகு முதல்வர் அவர்களின் பணிவோடும் கனிவோடும் வைக்கிற கேள்வி இதுதான் முதல்வர் அவர்களே அப்படி என்ன இவரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு முறையாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு புழல் கைதியாக போய் இருக்கக்கூடிய மனிதனை இன்று வரை காப்பாற்றுவதற்கு எல்லா வகையிலும் வழியல்லாத வழியில் சென்று அவரை நீங்கள் காப்பாற்று என்றால் அதன் பொருள் என்ன இது போன்ற ஊழல் ஆட்சியை நீங்கள் ஊழல் என்பதற்கு வேறு விளக்கமே தேவையில்லை செந்தில் பாலாஜியை காப்பாற்றுகிற ஒன்றின் மூலமே இந்த நடக்கக்கூடிய திமுக ஆட்சி என்பதை முடிவு நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் இதற்காக நீங்கள் பொங்கி எழ வேண்டும் எல்லாவற்றையும் மௌன பார்வையாளர்களாகவே நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது இந்த செந்தில் பாலாஜியின் அப்படி சாதனை என்ன இல்லாத ஒரு அமைச்சரை மத்திய அரசு பார்த்திருக்கிறது யார் தெரியுமா நேருவின் காலத்தில் லால் பகதூர் சாஸ்திரி லால் பகதூர் சாஸ்திரி காமராஜர் திட்டத்தின் அடிப்படையில் விலகியவர்களில் அமைச்சர் பொறுப்பில் இந்த விலகியவர்களில் சாஸ்திரி ஒருவர் எப்பேற்பட்ட மனிதன் எளிமையும் தூய்மையும் நேர்மையும் நிறைந்த லால் பகதூர் சாஸ்திரியை இழந்து விடக்கூடாது என்பதற்காக நேரு இலாக்காவே இல்லாத அமைச்சராக உட்கார வைத்து அவருடைய பிரதமர் பொறுப்பு முழுவதையும் அவர் தோழிலை வைத்தார் லால் பகதூர் சாஸ்திரியும் செந்தில் பாலாஜியும் ஒன்றா யோசிக்க வேண்டாமா அப்படி என்னும் ஸ்டாலினுக்கு ஒரு நிர்பந்தம் தமிழகத்தை பொறுத்தவரையில் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த திராவிட மாடல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்கான காரணங்களை சொல்கிறேன் காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இல்லை எனக்கு எந்த சொந்த விருப்பு வெறுப்பும் கிடையாது என்னை முழுவதுமாக அறிந்த வாசனவர்கள் அதை வெளிப்படுத்தினார் எனக்கென்று நான் இயங்குவதில்லை இன்றைக்கு யோசியுங்கள் எப்பொழுதுமே வரலாறு குறித்து எட்மன் பர்கன் என்ற மிகச்சிறந்த அறிஞன் ஆங்கில உலகத்தின் அறிஞன் அற்புதமாக ஒரு வரி சொல்லி இருக்கிறான் நான் வரலாற்று மாணவன் மறக்கவே முடியாதது ஹிஸ்டரி இஸ் த ஃபேக்ட் பிட்டவீன் த டெட் த லிவிங் அண்ட் த எட் அன்பான் என்பான் ஹிஸ்டரி இஸ் த ஃபேக்ட் பிட்டவீன் த டெட் த லிவிங் த எட் அன்பான் வரலாறு என்பது என்ன நேற்று இறந்தவனுக்கும் இன்று இருப்பவனுக்கும் நாளை பிறப்பவனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒப்பந்தத்தின் பெயர் தான் வரலார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்திரா காந்தி வந்தார் எண்பத்தி நாலில் அவர் படுகொலை செய்யப்படுகிறார் பிறகு எண்பத்தி நாலு முதல் எண்பத்தி ஒன்பது வரை ராஜீவ் காந்தி ஆட்சி நடத்துகிறார் ஒரு கட்சி ஆட்சி பெரும்பான்மை உள்ள ஒரு கட்சி ஆட்சி ஐந்தாண்டு காலம் தொடர்ந்து செல்வதில் பிரச்சனை இல்லை ஆனால் பொருந்தாத கூட்டணியை அமைத்து நீங்கள் அவசரம் அவசரமாக அதிகார பசியினால் ஆட்சியை அமைத்தால் அது நெடுநாள் நீடித்ததாக வரலாறு இல்லை எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தி நாலு இந்திரா காந்தியின் பெரும்பான்மை அரசு எண்பத்தி நாலிலிருந்து எண்பத்தி ஒன்பது நேருவுக்கே கிடைக்காத ஆதரவு இந்திரா காந்தியின் மறைவு தந்த அதிர்ச்சியில் மனம் உறைந்து போன மனிதர்கள் அத்தனை பேரும் ராஜிவை ஆதரித்தார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவோடு ஆட்சிக்கு வந்தார் ஆனால் ஒன்பது அந்த ஆட்சி முடிந்தது விஸ்வநாத் பிரதாப் சிங் அவருக்கு எதிராக நடத்திய சூழ்ச்சிகள் அவற்றை எல்லாம் சொன்னால் மிகப்பெரிய வரலாறு கிருபானந்த வாரியார் கந்தன் கருணை காலட்சேபத்தை வாரக்கணக்கில் நடத்தியது போல நான் நடத்த வேண்டி இருக்கும் அதற்கு பொது நேரம் இல்லை ஆழமாக குத்தினார் அதாவது சீசர் நாடகத்தை நீங்கள் படித்தால் தெரியும் சீசரை கொள்வது என்று முடிவெடுத்த செனட் உறுப்பினர்கள் செனட் சபையில் கூடுகிறார்கள் அவர் மீது அவதூறு சேற்றை அள்ளி வீசுகிறார்கள் அவரை ஒவ்வொருவனாக குத்துகிறான் கேஷியஸிலிருந்து இருந்து காஸ்கோவிலிருந்து ஒவ்வொருவனும் அவன் சீசரின் மார்பில் குத்திக்கொண்டே கொண்டே வருகிறார்கள் ஸ்ரீசரும் பார்த்து கொண்டே வருகிறார் அவன் இருதயத்தின் முழுவதும் ரணம் நரமாகி ரத்தம் வழிகிறது ஆனாலும் தன்னுடைய நம்பிக்கைக்குரிய புரூட்டஸ் தன் பக்கத்தில் இருக்கிறான் அவன் நிச்சயம் காப்பாற்றுவான் என்று அவன் பக்கம் திரும்பினான் புரூட்டஸ் தன் கத்தியை எடுத்து ஆழமாக ஸ்ரீசரின் மார்பில் சொருகினான் ஷேக்ஸ்பியர் எழுதுகிறான் ஒவ்வொருவனும் கத்தியால் குத்திய பொழுது சீசரின் இருதயம் துடித்தது ஆனால் ப்ரூட்டஸ் கத்தியை எடுத்த பொழுதே சீசரின் இருதயம் நின்று விட்டது யூ டூ ப்ரூட்டஸ் என்று சொன்னதுதான் கடைசி வரி இதை ஷேக்ஸ்பியர் எழுதுவான் ஆண்டனி பேசுகிற ஆல் என்று உலகம் இதுவரை சந்தித்திராத நம்பிக்கை துரோகம் உள்ள மிக மோசமான கத்தி குத்து அன்று புரூட்டஸ் குத்தியது போல ராஜீவ்காந்தி முதுகில் விஸ்வநாத் பிரதாப் சிங் குத்தினார் விஸ்வநாத் பிரதாப் சிங்கினுடைய வாழ்க்கை வரலாறு முழுவதும் படித்தால் நம்முடைய திராவிட மாடல் அரசு அவருக்கு சிலை வைக்க போகிறதா ஊழல் ஆட்சி என்பதற்கு வேறு விளக்கமே தேவையில்லை செந்தில் பாலாஜை காப்பாற்றுகிற ஒன்றின் மூலமே இன்று நடக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி ஊழலின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பதை முடிவு நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் நண்பர்களே தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி ஆறு ஐந்தாண்டு காலம் நரசிம்மராவுடைய ஆட்சி நடந்தது இந்த நாடு சகிக்க முடியாத ஊழல்களை நீங்கள் நினைத்து பார்த்தால் நரசிம்மராவை முதலில் சிந்திக்க வேண்டும் அதையெல்லாம் விரிவாக என்னால் சொல்லக்கூடிய நேரம் இல்லை நரசிம்மராவ் எப்படியும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அவர் அவர்கள் நமக்கு அந்த நரசிம்மராவ் ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க செய்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் ஒரு சிறுபான்மை அரசை எப்படி வெற்றிகரமாக நடத்துவது என்பதற்கு இன்றுவரை சாட்சியாக இருப்பவர் நரசிம்மராவ் தான்